அந்த சூரியனை ஏழை குடிசையில் கண்டேன்.
Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், எங்களை மன்னித்து விடுங்கள், மன்னிப்பு கேட்ட இஸ்லாமிய குடும்பம் தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். கனடாவில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த இஸ்லாமிய மாணவி ஒருவரின் ஹிஜாப்பை மர்ம நபர் வெட்டி எறிந்ததாக செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. கனடாவின் டொரண்டோ நகரில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த சிறுமியை ஹிஜாப்பை வெட்டி எறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. பிரதமர் ஜஸ்டின் ரூட் உட்பட கனடா நாட்டு அரசியல்வாதிகள் இந்த நிகழ்வை கண்டித்திருந்தனர். இதை ஒரு வெறுப்பு குற்றமாக பதிவு செய்த போலீசார் குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். பின்னர் அத்தகைய ஒரு சம்பவம் நடைபெறவே இல்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த சிறுமியின் குடும்பத்தினர் நடந்த சம்பவங்களுக்காக மன்னிப்பு கோரியுள்ளனர். கடந்த பல நாட்களாக எங்களால் ஏற்பட்ட வேதனை மற்றும் கோபத்திற்காக மிகவும் வருந்துகின்றோம் என்று தெரிவித்துள்ள அந்த பெண்ணின் குடும்பத்தினர், இந்த விஷயம் எங்கள் குடும்பத்திற்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் எங்களுக்கு ஆதரவாக இருந்த ஒவ்வொருவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கனடா நாட்டின் ஒவ்வொரு பிரஜையிடமும் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம் என்று கூறியுள்ளனர். என்று நாங்கள் பார்த்த விடயம், எங்களை மன்னித்து விடுங்கள், மன்னிப்பு கேட்ட இஸ்லாமிய குடும்பம் தொடர்பான தகவலை உங்களுக்கு தந்திருந்தோம். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருக்க welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.